அந்த ரோட்டில் வேகமாக வந்து கொண்டிருந்த சந்துரு ரோட்டில் ஒரு கை தெரிந்ததும் வண்டியின் வேகத்தினை மெதுவாக்கினான். அந்த கைக்கு சொந்தக்காரர் ஒரு வயதான தாத்தா. தோளில் கசங்கிய துண்டு, பழைய கதர் சட்டை என நின்றிருந்தார். பெரிதாக யாருக்கும் உதவி செய்யும் மனமில்லாத சந்துரு அந்த தாத்தாவினை பார்த்ததும் வண்டியினை நிறுத்தினான். அவன் அருகில் வந்தவர், ஏன்பா பார்த்திபனூர்கிட்ட என்னை இறக்கி விட்டுறியா என கேட்க அவனும் சரி ஏறிக்கோங்க என ஏற்றுக்கொண்டு கிளம்பினான். முன்னர் வந்ததனை விட இப்போது அவன் வண்டியின் வேகம் கணிசமாக குறைந்து இருந்தது. இருக்காதா பின்ன, அழுக்கு படிந்த கைகளால் இவனை பிடித்து கொண்டால் சந்துருவின் சட்டை அழுக்காகிவிடும் என அவர் சற்று தூரம் தள்ளியே அமர்ந்திருந்தார். அவர் சரியாக வண்டியினை பிடித்து உட்காரவில்லை என்பது மட்டும் தெரியும். அதனால் வண்டியினை மெதுவாக செலுத்திக் கொண்டிருந்தான். மெதுவாக அவன் அவரிடம் பேச்சும் கொடுத்தான். என்ன தாத்தா இந்த நேரத்துல கையில வெள்ளரிக்காய் எடுத்துட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போறீங்களே என கேட்க, அட இந்த வெள்ளரி பழத்தை எடுத்துக்கிட்டு ராத்திரி என் பொண்ணு வீட்டுல போய் தங்கிட்டு காலையில பஸ் ஸ்டாப்புக்கு போய் இதை வித்துட்டு அந்த காசுல பஸ் ஏறி மதியம் என் பையன் வீட்டுக்கு வந்துடுவேன்ப்பா. ஏன் வயசான காலத்துல அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்கீங்க? ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்க வேண்டியதானே? அட என்னத்தப்பா சொல்றது, காடு கரைன்னு இருந்தப்போ அதை வச்சு விவசாயம் பண்ணி ஏதோ பொழப்பு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா பொண்ணுக்கு நகை போடணும்னு நான் சொல்ல, அதெல்லாம் போட முடியாது, நீ வேணா உன் சொத்தை வித்து போடு அப்படின்னு பசங்க நிக்கிறாங்க என தன் வேதனையினை கொட்டி தீர்த்தார். சரி தாத்தா, அதனால என்ன, பையன் வீட்டுல இருக்க வேண்டியதானே? அட ஏன்பா கையெழுத்து போடாத உனக்கு என்ன மூணு வேளை சோறு இருக்கு, உன் பொண்ணு வீட்டுல போய் சாப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டாங்க. அப்ப சாப்பாடுறதுக்கு தான் இந்த பாடா? அட சாப்பாடு என்னப்பா சாப்பாடு, இந்த மண்ணுல மழை இல்லாம அரை வயிறு கஞ்சி குடிச்சிட்டு எத்தனை நாள் இருந்திருப்போம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா என அவர் குரல் வெம்மியது. பின்ன என்ன தாத்தா? அட எல்லாம் என் பேர பசங்களை பார்க்கத்தான்ப்பா இந்த ஓட்டம் ஆட்டம் எல்லாம், அதுங்க தான் கொஞ்சம் பாசமா இருப்பாங்க, அதான் இதை விற்கிற காசுல ஏதாச்சும் வாங்கிட்டு போவேன் என அவர் குரல் தழுத்தழுத்து நின்றது. சரி விடுங்க தாத்தா, உங்க பேர் என்ன என்றான் சந்துரு. என் பேரு ராசுப்பா, தலப்பாக்கட்டி ராசுன்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் நாங்க ரொம்ப நல்லா வாழ்ந்த குடும்பம்ப்பா, ஊருக்குள்ள கேட்டா சொல்லுவாங்க. சேகர் என் மூத்த பையன், பொண்ணு கல்பனா, கடைசி பையன் பேரு கேசவன். எல்லாரும் நல்ல பசங்க தான். இப்ப ஏதோ சாதகம் சரியில்லை, அதான் இப்படி இருக்கு என தன் ஆதங்கத்தினை கொட்டி கொண்டிருக்க மெதுவாக பார்த்திபனூர் பைபாஸ் வர, தாத்தா நான் நேரா போயிடுவேன், நீங்க இங்க இறங்கி போயிடுறீங்களா என கூற, சரிப்பா. அவர் தன் துண்டினை கழுத்தில் போட்டுக்கொண்டு மெதுவாக நடந்து சென்றார். அவரை பார்த்து கொண்டே வண்டியினை எடுத்த சந்துரு அவரின் நிலையினை பற்றி மிகவும் வருந்தி கொண்டே வண்டியினை செலுத்தினான். நீ டெய்லி சாயந்தரம் அவரை ஏத்துக்கிட்டு பார்த்திபனூர்ல வந்து விட்டுறலாம் என அவர் கஷ்டத்தில் பங்கு போட நினைத்தான். அதனால் அவர் நேற்று நின்றிருந்த இடத்திற்கு வேகமாக வண்டியினை செலுத்தினான்.
அந்த இடத்தினை அடையும் முன்னரே ஒரு நடுத்தர வயதுள்ள ஆள் தன் கையினை நீட்டினார். சந்துருவும் பைக்கினை நிறுத்த அவர் சந்துருவின் அருகில் வந்து, சார் என்ன என்ன பார்த்திபனூர் பைபாஸ் கிட்ட இறக்கி விடுறீங்களா என கேட்க, அதற்கு சந்துரு, போற வழியில நான் வேற ஒருத்தரை ஏத்திக்கிட்டு போகணுமே என்றான். அது போற வழியில அவரை ஏத்திட்டு மூணு பேரா போயிடலாம் சார், பார்த்திபனூர் கிட்ட தான் போலீஸ் இருப்பாங்க, நான் அங்க வந்தது முன்னாடியே இறங்கிடுவேன் என்றான் அந்த மனிதன். ம் சரி ஏறுங்க என சந்துரு வண்டியினை முறுக்க நீண்ட நேரம் எதுவும் பேசாமல் சென்று கொண்டிருக்க அந்த ஆள் பேச்சினை தொடர்ந்தான். என்ன சார் யாரோ ஏறுவாங்கன்னு சொன்னீங்க? அது அவர் இல்ல போல, எப்போ இங்கதான் நிப்பாரு. எங்க சார்? வர வழியில ஒரு உடஞ்ச வீடு இருந்துச்சுல அங்கதான். சார் அந்த இடத்துல வண்டியெல்லாம் நிப்பாட்டாதீங்க சார், ரொம்ப பொல்லாத இடம் என்று பயந்தான் அந்த ஆள். அட ஏங்க நீங்க வேற, அங்கதான் வயசானவர் ஒருத்தர் நின்னுகிட்டு இருக்காரு பயமே இல்லாம என கிண்டல் அடித்தான் சந்துரு. சரி விடுங்க சார், நீங்க சொல்றத பார்த்தா இந்த பக்கம் டெய்லி போயிட்டு வர்றீங்க போல, டவுன்ல ஏதோ வேலை பாக்குறீங்களா? வேலையும் பாக்குறேன், அப்பா சொத்து விற்கிறது விஷயமா பத்திரம் ரெடி பண்றதுக்கு கொஞ்சம் இழுத்து அடிக்குது, அதான் வேலையா போயிட்டு இருக்கேன் என்றான் சந்துரு. ஏன் சார் அப்பா கையெழுத்து போட்டா முடிஞ்சதில்ல? அதுக்கு அவர் இருக்கணுமே என்றான் சந்துரு. அட எங்க அப்பனும் இப்படி சொத்தை விற்கிறேன்னு கே சொன்னதும் தான் தூக்க மாட்டிக்கிட்டான். அப்புறம் அதை விற்கிறதுக்குள்ள ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிடுச்சு. அப்புறம் ஒரு வக்கீல் தான் வித்து கொடுத்தாரு. வேணும்னா சொல்லுங்க, அவர் நம்பர் தரேன் சார். இல்லைங்க நான் பாத்துக்கிறேன் என சந்துரு கூறினான். இல்ல சார், வேலை சீக்கிரமா முடிச்சு கொடுத்துருவாரு, கேசவன் சொல்லுங்க என்றான் அந்த ஆள். அதிர்ச்சியில் உடனே பைக்கினை நிறுத்த பார்த்திபனூர் பைபாஸும் வந்தது. என்ன பேர் சொன்னீங்க என்றான் சந்துரு. வக்கீல் பேரா சார்? இல்ல உங்க பேரு? கேசவன். இங்க யார பார்க்க வந்திருக்கீங்க? எங்க அக்கா கல்பனாவ. உங்க அப்பா பேர் என்ன என சந்துருவின் குரலில் ஒரு பதற்றம் தொட்டி கொன்றது. அதான் தூக்கு போட்டு செத்துட்டாரே. இல்ல பேர் சொல்லுங்க. ராசு சார், தலப்பா கட்டி ராசுன்னு சொன்னா தெரியும். சரி சார் நான் வரேன் என கேசவன் கிளம்ப சந்துருவின் பைக் கனமாக மாற அந்த துண்டு காற்றில் அவன் முன் பறப்பது போல் ஒரு உணர்வு. தம்பி போலாம்பா என வண்டியின் பின்னால் இருந்த தாத்தாவின் குரல் கேட்டது.